ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலிலே அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய மற்றுமோர் அழகிய திருநாமமாகிய அல் முஹீத் என்ற பெயர் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் முஹீத் என்ற அல்லாஹுடைய இந்த பெயர் அல் குர்ஆனிலே எட்டு இடங்களில் இடம்பெற்றிருப்பதை நாம் காணலாம். சூரத்து நிசாவினுடைய நூற்றி இருபத்தி ஆறாவது வசனத்திலே வகான் அல்லாஹு பிகுல்லி ஷைஇம் முஹீதா என்று வருகிறது. அதே போன்று சூரத்து ஆலு இம்ரானுடைய நூற்றி இருபதாவது வசனத்திலும் இப்பெயர் இடம்பெற்றுள்ளது. சூரத்துல் பக்ராவினுடைய பத்தொன்பதாவது வசனத்திலும் இந்த பெயரை அல்லாஹு தஆலா இவ்வாறு கூறுகிறான், வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன். இவ்வாறு அல் குர்ஆனில் எட்டு இடங்களிலே இடம்பெற்றுள்ள இந்த பெயர் அல் முஹீத் என்ற இந்த பெயர் அல் இஹாத்தா என்ற மூலச்சொல்லிலிருந்து பிறந்தது. இஹாத்தா என்று சொன்னால் சூழ்ந்து கொள்ளுதல் என்பது அர்த்தமாகும். எனவே அல் முஹீத் என்றால் சூழ்ந்து கொள்ளக்கூடியவன் என்பது இதனுடைய நேரடி அர்த்தம். இப்போ அல்லாஹு தஆலா அறிவாலும் ஆற்றலாலும் வல்லமையாலும் அனைத்தையும் சூழ்ந்து கொள்ளக்கூடியவன் என்பதுதான் அல் முஹீத் என்று நாம் குறிப்பிடுகிற அந்த பெயருக்குரிய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் இஸ்ரா அறுபதாவது வசனத்தில் சொல்லும்போது, வைத் குல்னா லக இன்ன ரப்பக அஹாத பின்னாஸ், உன்னுடைய ரப் நிச்சயமாக மனிதர்கள் அனைவரையும் சூழ்ந்து கொண்டுள்ளான் என்று சொல்கிறான். அதே போல சூரத்து தலாக் பனிரெண்டாவது வசனத்தில் லித்தஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் நிச்சயமாக எல்லாவற்றுக்கும் ஆற்றலுள்ளவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வ அன்னல்லாஹ கத் அஹாத பி குல்லி ஷைஇன் இல்மா, எல்லாவற்றையும் தன்னுடைய அறிவால் அவன் சூழ்ந்துள்ளான் என்பதையும் நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். அதே போல சூரத்துல் ஜின் இருபத்தி எட்டாவது வசனத்தில் வ அஹாத பிமா லதைஹிம் வ அஹ்ஸா குல்ல ஷைஇன் அததா, அவர்களிடமுள்ள அனைத்தையும் அல்லாஹ் சூழ்ந்து அறிந்துள்ளான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் வல்லமையாலும் அனைத்தையும் சூழ்ந்து கொண்டுள்ளான் என்பது அல் முஹீத் என்ற இந்த பெயரினுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை ஒரு மனிதன் புரிந்து கொள்கிற போது அல்லாஹ் எல்லாவற்றையும் தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் வல்லமையாலும் சூழ்ந்திருக்கிறான் என்று அறிகிற போது அல்லாஹுடைய கட்டுப்பாட்டை விட்டு வெளியே போவதற்கு மனிதன் விரும்ப மாட்டான். அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா எதை விரும்புகிறானோ அதைத்தான் நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவான். அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா அவனுடைய அறிவால் என்னை சூழ்ந்திருக்கிறான், எனவே நான் என்ன செய்தாலும் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா அதை அறியக்கூடியவனாக இருக்கிறான், எனவே நான் அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடாது என்கிற அந்த உணர்வை இந்த அல் முஹீத் என்கிற சொல் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹுடைய பிடியிலிருந்து நாம் விரண்டோடிவிடவும் முடியாது. அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா நம்மை அவனுடைய வல்லமையால் சூழ்ந்திருக்கிறான். எனவே அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அவனுடைய பிடியிலிருந்து நாம் தப்பி ஓட முடியாது. எனவே அல்லாஹுடைய அடிமைகளாக வாழ்வதைத் தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்பதை இந்த பேரை புரிகிற போது நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் முஹீத் என்ற இந்த பெயரை நாம் மனப்பாடம் செய்து அதை சொல்லக்கூடிய இந்த கருத்தையும் சரியாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க நாம் முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.